உலகின் மிகப்பெரிய நாடான Russia பற்றிய பல சுவாரஸ்யமான பல தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆசிய கண்டத்தினையும் ஐரோப்பிய கண்டத்தினையும் இணைக்கும் மிகப்பெரிய நாடு தான் Russia. இந்த ரஷ்ய நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு 17.098 மில்லியன் சதுர கிலோமீட்டர்களாகும். இது பூமியின் மொத்த நிலப்பரப்பளவுல ஏறத்தாழ 11% ஆகவே நிலப்பரப்பின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய நாடாக Russia இருக்கு. Russia வின் வடக்கு பக்கமாக ஆர்டிக் பெருங்கடலும், கிழக்கு பக்கமாக பசிபிக் பெருங்கடலும், தெற்கு பக்கமாக ஆசிய கண்டமும், மேற்கு பக்கமாக ஐரோப்பிய கண்டமும் அமைந்திருக்கு. Russia Belarus, Ukraine, Mongolia, Kazakhstan, China, Japan, Sweden, Finland போன்ற 14 நாடுகளை தன்னோட எல்லைகளாக கொண்டிருக்காம். ரஷ்ய நாட்டில் 145 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க. உலகத்துல அதிகமான மக்கள் வாழக்கூடிய நாடுகள்ல Russia 9வது இடத்துல இருக்கு. Russia வுல கிறிஸ்தவம், பௌத்தம், இஸ்லாமியம் போன்ற பல சமய மதங்கள் இருப்பதோடு மதம் சாராத மக்களும் இருக்காங்க. Russia வில் ஆண்களின் எண்ணிக்கையை விடவும் பெண்கள் 11 மில்லியனுக்கும் அதிகமாகவே இருக்காங்க. இதற்கு காரணம் இரண்டாம் உலக போரின் போது Russia வை சேர்ந்த 25 மில்லியனுக்கும் அதிகமான ஆண்கள் இறந்து போனமையும், இன்றைய காலகட்டங்கள்ல Russia வில் இருக்கக்கூடிய ஆண்கள் அதிகமாக மது மற்றும் போதைப் பொருட்களோட பாவனையால அதிகமாக இறந்து போவதுமே காரணமாக இருக்குது. Russia வின் தலைநகரமாகவும் மிகப்பெரிய நகரமாகவும் மாஸ்கோ என்ற நகரம் இருக்கு. Russia வின் மொத்த சனத்தொகையில 10% மக்கள் இந்த மாஸ்கோ நகரத்துல தான் வாழ்றாங்க. அதோடு உலகின் அதிகமான பணக்காரர்கள் பிறந்த இடமாகவும் Russia வின் மாஸ்கோ நகரம் இருக்கு. இந்த மாஸ்கோ நகரத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் தான் கிரெம்ளின் மாளிகையாகும். அதோடு இந்த கிரெம்ளின் மாளிகைக்கு உள்ளாக 4 அரண்மனைகளும் 4 தேவாலயங்களும் அமைந்திருக்காம். ரஷ்ய புரட்சிக்கு தலைமை தாங்கிய விளாடிமிர் லெனின் அவர்களது உடல் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதும் அங்குதானாம். Russia வின் நாடாளுமன்றம் மற்றும் ரஷ்ய அதிபர்கள் இருக்கும் மாளிகை என்பதால Russia வில் அதிகமாக பாதுகாக்கப்படக்கூடிய இடங்கள்ல ஒன்றாகவும் இந்த Russia வின் கிரெம்ளின் மாளிகை அமைந்திருக்கு. Russia வின் நிலப்பரப்பு மிகவும் பெரியதாக இருப்பதனால காலநிலை என்பது இடத்துக்கு இடம் மாறுபட்டதாகவே இருக்குமாம். இதனால Russia வின் மத்திய பகுதிகளில் ஓரளவு வெப்பமாகவே இருந்தாலும் வருடம் முழுவதும் பனிப்பொழிவு Russia வில் இடம்பெறுகின்றமையால உலகின் அதிக குளிரான நாடுகளில் ஒன்றாகவும் Russia இருக்கு.
Russia வின் பிரம்மாண்டமான நிலப்பரப்புல பெரும்பாலும் காடுகளும் புல்வெளிகளும் மிகப்பெரிய மலைகளும் என்பதே அமைந்திருக்காம். Russia வின் மொத்த நிலப்பரப்பில் பாதியளவு காடுகளாகவே இருக்காம். உலகின் கார்பன் அளவை குறைப்பதில் இந்த Russia வின் காடுகளும் மிக முக்கிய பங்காற்றுகின்றதாம். உலகளவில் அதிகமான கனிமங்கள் இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒன்றாகவும் Russia இருக்கு. Russia விடம் ஏகப்பட்ட தங்கம், வைரம், நிலக்கரி, இயற்கை எரிவாயு, கச்சா எண்ணெய், யுரேனியம் போன்ற ஏராளமான இயற்கை வளங்கள் இருக்காம். உலகத்துல இன்னைக்கு Russia வல்லரசு நாடாக இருப்பதற்கு இந்த கனிம வளங்களும் ஒரு காரணமாக இருக்குது. உலகத்துல ரெண்டாவது அதிகளவான கச்சா எண்ணெய் உற்பத்தியாளராகவும் இயற்கை எரிவாயு உற்பத்தியாளராகவும் Russia இருக்கு. அதிலும் ஐரோப்பிய நாடுகள் தான் Russia விடமிருந்து அதிகப்படியான இயற்கை எரிவாயுவை பெற்றுக்கொள்றாங்க. ரஷ்ய நாட்டின் பொருளாதாரத்தில் இந்த கச்சா எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு மிக முக்கிய பங்காற்றுகின்றதாம். அதோடு விவசாயத்திற்கு தேவையான உரங்களை உற்பத்தி செய்து அதை வெளிநாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடாகவும் Russia இருக்கு. உலகில் நான்காவது மிகப்பெரிய மின்சார உற்பத்தியாளராகவும் Russia இருக்கு. உலகில் அணுசக்தி மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து மக்களின் பாவனைக்கு வழங்கிய முதல் நாடும் Russia தான். 1954ஆம் ஆண்டு உலகின் முதல் அணுசக்தி மின் நிலையம் என்பது Russia வுல கட்டியிருக்காங்க. Russia வின் மொத்த மின்சார உற்பத்தியில 1/4 பங்கு அணுசக்தி மூலம் தான் உற்பத்தி செய்யப்படுதாம். Russia வை சுற்றி 3 பெருங்கடல்கள் ஒட்டியிருப்பதால உலகின் 6வது மிகப்பெரிய மீன் வளத்தை கொண்ட நாடாகவும் Russia இருக்கு. Russia ஒரு வருஷத்துல மட்டுமே 40 லட்சம் டன் அளவான மீன்களை பிடிக்கிறாங்க. உலகில் இரண்டாவது மிகப்பெரிய இராணுவ பலத்தை கொண்ட நாடாக Russia இருக்கு. Russia வுல கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள் இருக்காங்க. Russia தனது இராணுவத்துக்காக மட்டுமே ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 4.66 லட்சம் கோடி ரூபாயை செலவு செய்றாங்க. அமெரிக்க இராணுவத்திடம் இருக்கின்ற இராணுவ ஆயுதங்களை விடவும் அதிநவீன மற்றும் அதிபயங்கரமான வான் பாதுகாப்பு சாதனங்கள், சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள், போர் விமானங்கள், பீரங்கிகள், அணு ஆயுதங்கள், கவச வாகனங்கள் போன்ற பல்தரப்பட்ட இராணுவ ஆயுதங்கள் Russia விடமும் இருக்கு. அந்த வகையில Russia விடம் 601 போர் கப்பல்களும் 30,000க்கும் அதிகமான கவச வாகனங்களும் 1543 ஹெலிகாப்டர்களும் 772 போர் விமானங்களும் 70 நீர்மூழ்கி கப்பல்களும் 12,240 பீரங்கிகளும் Russia விடம் இருக்காம். Russia தான் உலகத்துல அதிகமான அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடாகவும் இருக்கு. Russia விடம் 5200க்கும் அதிகமான அணு ஆயுதங்கள் என்பது இருக்காம்.
விண்வெளி துறைகள்லையுமே பல சாதனைகளை இந்த Russia செய்திருக்காங்க. அந்த வகையில Russia வின் பல கட்ட முயற்சிகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஸ்புட்னிக் என்ற விண்கலம் தான் பூமியை முதலில் சுற்றி வந்த விண்கலமாகும். 1957ஆம் ஆண்டு Russia வால விண்ணுக்கு ஏவப்பட்ட இந்த ஸ்புட்னிக் விண்கலம் பூமியை 3 மாதங்கள் வரைக்கும் சுற்றி வந்து பல்வேறு தகவல்களை நம்ம பூமிக்கு அனுப்பியிருக்கு. அதே போல மனிதனை விண்வெளிக்கு அனுப்பிய முதல் நாடும் Russia தான். 1961ஆம் ஆண்டு Russia வினால் தயாரிக்கப்பட்ட வோஸ்டாக் 1 என்ற விண்கலம் மூலமாக யூரி காகர் என்ற ரஷ்ய நாட்டு விண்வெளி வீரரை விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட 108 நிமிடங்கள் வரைக்கும் யூரி காகர் விண்வெளியில இருந்திருக்காரு. இதனால பூமியை சுற்றி வந்த முதல் மனிதரும் இவர்தான். அதே போல நிலவில் தரையிறங்கிய முதல் நாடும் Russia தான். 1959ஆம் ஆண்டு Russia வால தயாரிக்கப்பட்ட லூனார் 2 என்ற விண்கலம் தான் நிலவில் தரையிறங்கிய முதலாவது ஆளில்லா விண்கலமாகும். மனிதனால் உருவாக்கப்பட்ட விண்கலமானது விண்வெளி பொருளில் தரையிறங்கிய முதல் சந்தர்ப்பமும் இதுதானாம்.